சென்னை மழையை நம்பி எங்கேயுமே போக முடியல. திடீர்னு வெயில் காயுது, திடீர்னு மழை பெய்யுது, திடீர்னு கொஞ்சம் நார்மலா இருக்குது, திடீர்னு வரும்போது இதுவாயிடுது. நிறைய பேருக்கு இதனால பெரிய பாதிப்புகள் ஏற்படுகிறது. எங்க பார்த்தாலும் இந்த மழையுடைய தாக்கத்தால பல பேருக்கு பிசினஸே இல்லை. ஏன்னா மக்கள் மழையை நம்பி எப்படி வெளியில வர முடியாதுல்ல. எல்லாருமே டூ வீலர்ல இந்த மாதிரி ஒண்ணு போட்டு வச்சுக்கோங்க. கரெக்டா அக்டோபர் மாசம், நவம்பர் மாசம், டிசம்பர் மாசம் சென்னைக்கு போதாத மாசம்ன்றாங்க. இதை நம்பி ப்ரோக்ராமு பப்ளிக்ல ரோட் ஷோ பண்றது இல்ல ஈவெண்ட் பண்றது எல்லாமே கொஞ்சம் மேக்சிமம் அவாய்ட் பண்ணிடலாம். ஏன்னா எல்லாருக்கும் பொருள் சேதாரம், மழையில கூட்டம் வரணும்ல எதுவா இருந்தாலும். அதனால நிறைய மக்கள் வருத்தப்படுறாங்க. மழை ஒண்ணு பேஞ்சு விட்டுடணும், இது விட்டப்பாடுன்னு தெரியல. முக்காவாசி ரோடுகள் காணவே இல்லை. மெயின் ரோட்லயே குண்டு குழியுமா தான் இருக்குது. ஐந்து ஆண்டுகள்ல அரசியல் அதிக மக்கள் நினைக்கணும் அப்படின்னா முதல்ல ரோடு தரமான சாலைகள் இருக்கணும், மழை நீர் தேங்கக்கூடாது. ஆனா எல்லா இடங்கள்லயும் மழை நீர் தேங்கி கிடக்குது.